வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து staircase வந்து marking பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம staircase க்கு சென்ட்ரிங் அடித்து காங்கிரீட் போகிற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வந்து இந்த சைடு தான் வரும். இந்த சைடு சுவர் கிடையாது. அப்போ வந்து நம்ம marking இந்த சைடு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேருந்து ட்ரேஸ் பண்ணி நம்ம இந்த சைடு எடுத்து சென்ட்ரிங் அடித்து காங்கிரீட் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொதல் படி அப்படிங்கிறது வெளில தான் வரும். ஏன்னா வந்து நமக்கு இருபத்தி மூணு படி இங்கே நம்ம கவுண்ட் வச்சுருக்கோம். அப்படி பண்ணும்போது ஒரு படி வெளில போட்டால் தான் ரைசரும் வந்து நம்ம ஆறு இன்ச்சு மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இங்கே ரைசரு அப்படிங்கிறது ஆறு இன்ச்சு, த்ரெட்டுங்கிறது பத்து இன்ச்சு. இது வந்து டிஃபால்ட்டாக நம்ம எல்லா சைட்லேயும் கொடுக்குறது. இந்த மாதிரி பண்ணும்போது ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடக்கூடிய கான்கிரீட் திக்னஸ் இருக்கு பாருங்கள் ஃப்ளைட்டு. ஸோ அது வந்து அஞ்சு இன்ச்சு திக்னஸில் நம்ம அந்த வெயிஸ்ட் ஸ்லாப் போடுவோம். ஸோ இந்த படியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பலகை அணைச்சி காங்கிரீட்லேயே எல்லாமே பண்ணுற மாதிரி, அதாவது பலகை நெத்தி பீஸ் வச்சுருவோம். ஸோ காங் காங்கிரீட்லேயே நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டு வர மாதிரி நம்ம இங்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது படி நமக்கு லேண்டிங் வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்கே மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து வேலை வந்து நீட்டாக வருங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். consultation ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டி எடுத்து வர்றது, இந்த மாதிரி marking, செய்கிற வேலையை குவாலிட்டியை பார்த்துக்கிறது, இந்த இந்த மாதிரி விஷயம்லாம் இதில் கவர் ஆகும். ஸோ உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.